ஹலோ
ஹலோ,
ஹலோ மேடம் சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க. வணக்கம்.
சினேகா மேடம் இருக்காங்களா?
இல்லை, வெளியே போயிருக்காங்க. சொல்லுங்க.
இல்லை சார், நம்ம பாட்டாளி சமூக ஊடக பேரவை கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
இல்லை, நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அவங்க யூடியூப் சேனலில் வந்துச்சு.
சரிங்க சார்.
இந்த மேடம் கொஞ்சம் ஒரு திருமாவளவன் ஐயா அவரோட பிறந்தநாள் விழாவில் கொஞ்சம் பேசியிருந்தாங்க.
சரிங்க.
அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கேட்கணும். இல்லை, அவங்க கவிதை சொல்கிறது ஓகே, ஆனால் ஒருத்தவங்களை தாழ்த்தி சொல்கிறது அது எப்படி சார் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்?
சரிங்க. சரிங்க. சரிங்க, நான் பார்க்குறேன்.
இல்லை சார், இல்லை, இது அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி கிளாரிஃபிகேஷன் பண்ணணுன்றதுக்காக தான் கால் பண்ணோம், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்கள் ஒருத்தரை பாராட்டுங்க, நான் தப்பு சொல்லலை.
சரிங்க.
அடுத்தவங்களை தாழ்த்தி பாராட்டுறது வந்து மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அவர் மனதில் இடம் பிடிக்கணும்னா அதுக்கு 1008 வழி இருக்குது.
சரி. ம். சரிங்க.
அதற்காக வந்து மற்றவங்களை தாழ்த்தி பேசணுன்றது கிடையாது, சரிங்களா?
சரிங்க.
அவர் உங்களுக்கு பணம் தராரோ இல்லை பொருள் தராரோ அது அடுத்த விஷயம். நீங்கள் மற்றவங்களை வந்து தாழ்த்தி பேசக்கூடாது.
சரிங்க.
குறிப்பாக மருத்துவர் ஐயா பண்ண கொள்கையை பற்றி அவங்களுக்கு தெரியுமா?
சரிங்க.
அவர் பண்ண சாதனை பற்றி தெரியுங்களா?
ம்.
இடஒதுக்கீடு ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாங்க, ஆனால் இடஒதுக்கீடுக்கு காலை நக்குறாங்கன்றா இது என்ன வாதம்? இல்லை, நான் கேட்குறேன், இடஒதுக்கீட்டில் எவ்வளோ சலுகை வாங்குறாங்க பட்டியல் இனத்து இளைஞர்கள் இல்லை அந்தந்த சமூகத்தினர்?
ம். ம். ம்.
அதை பற்றி நாங்கள் ஏதாவது பேசுகிறோமா?
ம்.
நீங்கள் வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவில் போய் அவரை மகிழ்வீங்க, நான் தப்பே சொல்லலை.
ம்.
ஆனால் ஒருவரை தாழ்த்தி பேசுவது வந்து மிகப்பெரிய குற்றம். இப்போ அது வந்து எங்களுடைய மனது புண்படுது. இவர் ஒரு வக்கீல், அதாவது ஒரு ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு இந்த வார்த்தையை பேசலாங்களா?
ம்.
நீங்கள் சார்?
ம். புரியல.
இல்லை, நீங்கள் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறேன் சார்.
அவங்க வீட்டில் பேசுகிறேன்.
அதுதான் சார். இல்லை சார், இது நீங்களே ஒரு விஷயம் பாருங்கள். இப்போது நாங்கள் ஒரு விஷயத்த ஒரு பொது வழியில் இந்த வழக்கறிஞரை பற்றி தப்பாக போட்டால் உங்களுக்கு வந்து மனது வலிக்குமா வலிக்காதா?
ம். ம்.
ஐயா, உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக தெரியலாம், ஆனால் எங்களுக்கு வந்து அவர் குலதெய்வம்.
ம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாதிய தலைவர். உங்களோட மனநிலை வேற, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனநிலை வேற, சரிங்களா?
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு சாதிய தலைவராக தெரிந்தால் எங்களுக்கு வந்து அவர் குலதெய்வம். எங்கள் குலதெய்வத்தை பற்றி தப்பாக பேசுவது எங்களுக்கு வந்து மிக வருத்தமாக இருக்கு. பொதுவெளியில் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மீது கள்ளக்குறிச்சியில் நாங்கள் ஒரு வழக்கு பதிவு செய்வோம். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேசி வழக்கு பதிவு செய்வோம்.
ம். ம்.
இது நாங்கள் சும்மா விட போகிறதில்லை. பொதுவெளியில் அவர்கள் பேசியது அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் பேசியிருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு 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 ஃபங்க்ஷனில் போயிட்டு ஆப்போசிட், அதாவது ஆப்போசிட்னு சொல்லக்கூடாது, அவர் ஒரு ஒரு எதிர் தலைவர் முன்னாடி இது நீ அவரை கவரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் மற்றவங்களை தாழ்த்தி பேசுறது மிகப்பெரிய தவறு.
ம்.
இது மற்ற கட்சிக்காரங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்றது எனக்கு தெரியல.
ம்.
எங்கள் மனது புண்பட்டிருக்கு, அதுக்கான அவங்க வருத்தம் தெரிவிக்கணும் ஒன்று. அப்படி தெரிவிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு அவங்க மேலே வந்து ஒரு கேஸ் கொடுப்போம்.
ம்.
கண்டிப்பாக அதை நீங்கள் வழக்கை சந்திக்கிற மாதிரி தான் வரும்.
பேசுகிறேங்க.
சரிங்க சார். இது உங்கள் பேர் சார்?
ஹலோ
நான் பேசுகிறேன் சார், நான் பேசிட்டு.
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். நீங்கள் வந்து இப்போ நான் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னேன்னா அவருடைய டீட்டெயிலாவது எனக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நான் மட்டும் போனால் போக்கணும் யாரையா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, அவர் வீட்டில் இருக்கவர் ஹஸ்பண்டுன்ற மாதிரி சொன்னீங்க.
புரியல.
அவங்க சார் இல்லை சார், உங்களுடைய பேர் சொன்னீங்கன்னா நான் இவர்கிட்ட இந்த தகவலை நான் தெரிவித்தேன்னு நான் வந்து சொல்லுவேன் சார்.
நான் பேசுகிறேன் சார், நான் பேசுகிறேன். கால் வந்துட்டே இருக்குது.
அதுக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்னா அது என்ன சார், இந்த மாதிரி நான் சார் பார்த்திபனா?
பார்த்திபன் சார். ஆ.
ஓகே சார், பார்த்திபன் வந்து அவர் ஸ்னேகாவோட ஹஸ்பண்ட், அவ்வளோதாங்களா?
ம்.
ஓகே சார், இதுதான் நான் ஒரு தகவல் தெரிஞ்சுக்காக சொல்கிறேன். இது இது இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி பேச வேணாம்னு சொல்லுங்கள். மருத்துவர் ஐயாவோட வரலாறு எடுத்து படிக்க சொல்லுங்கள். அது அண்ணன் திருமாவளவனே இது ஏற்றுக்க கூடியாத ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு மெய் மறந்து அதை கை தட்டிட்டாரு. ஆனால் அதுக்கே அவர் அண்ணனும் வந்து வருத்தப்படுவார். ஏன்னா அவரை மருத்துவர் ஐயாவை பற்றி அவருக்கும் தெரியும்.
ம்.
அவர் மருத்துவர் ஐயா கூட எப்படி இணக்கமாக இருந்தார், எவ்வளோ செஞ்சாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் ஒரு இல்லை, நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தவரை மகிழ்விக்கிறதுக்காக ஒருத்தவரை நீங்கள் தாழ்த்தி பேச வேண்டாம்.
ம். ம்.
அதுதான் நான் சொல்கிறது ஒரே காரணம்.
ம்.
ஒருத்தரை மகிழ்விக்குங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்க, அவரை பற்றி பெருமையாக சொல்லுங்கள். அவர் நிறைய சாதனை பண்ணியிருக்காரு.
ம்.
திருமாவளவன் அவர்கள் ஐயா நிறைய சாதனை பண்ண, அவரை நீங்கள் மகிழ்விங்க.
ம்.
அதுக்காக மற்றவங்களை தாழ்த்தி பேசாதீங்க. அவர் பின்புலமும் நிறையா இருக்குது.
ம். ம்.
அவரும் வந்து பின்புலத்தில் நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இது கஷ்டம் வரும்.
ம்.
சரிங்களா? இது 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 தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக இது இன்னும் பெரிய லெவலில் போகும்.
ம்.
அதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க.
சரிங்க, நான் பேசுகிறேன்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. ம்.
முச்சங்கம் வளர்த்த முத்தமிழின் சொந்தக்காரர், கமண்டலம் ஏந்திய அகத்திய சித்தர் போல் கவிதைகள் ஏந்திய அப்துல் காதர், கவிஞர்களின் காட்ஃபாதர், உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
இனி அடுத்த ஆண்டு ஆங்கில கவியரங்கமே நடத்தி விடலாம் என்று கருதுகிறேன்.
அழைப்பிதழ் படித்தேன். கவிமாமணி தலைமையில் கவிஞர் அருண் பாரதி, கவிஞர் தனிக்கொடி ஜீவா, கவிஞர் தஞ்சை இனியன், வழக்கறிஞர் ஸ்னேகா.
அம்மா அம்மா, அதற்கு ஒரு காரணம் உண்டு.
வழக்காடி பழக்கம் எனக்கு.
நாங்கள் ஒருவேளை எங்கள் கவிதைக்காக கைது செய்து சிறைப்பிடிக்கப்பட்டால் வழக்காடுவதற்காகத்தான் உங்களை வைத்திருக்கிறோம்.
அவசியம் செய்கிறேன் ஐயா. வழக்காடி பழக்கம் எனக்கு, வாழ்த்து கவி பாட சற்று நடுக்கம் எனக்கு. ராஜ வீதியில் தேரோட்ட வலிமையுள்ளோர் வடம் பிடிப்பர், அரியா பிள்ளைகள் நானும் என அடம் பிடிப்பர். காதரையா பிள்ளையாய் கவியரங்கில் இடம் பிடித்தேன். ஆனாலும் நிச்சயம் உமக்கு கிடைக்கும் ஒரு படித்தேன் தமிழ்த்தேன். கவிஞர்களுக்கு என் அன்பு வணக்கம். வன்னி என்பதற்கு நெருப்பு என்று பொருள். அர்ச்சனை தட்டில் அது ஒளிராது, அறியாமை அகற்றாமல் அது ஓயாது. விடுதலை சிறுத்தைகளின் போர்வாள் தோழர் வன்னியரசு அவர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
நான் சாதி மதம் அற்றவர் என சான்று பெற்ற முதல் இந்தியர். காரணம் பெரியார் இடித்த மூடச்சுவர்.
மூடச்சுவர்.
அவர் தடியை ஓங்க தகுதி பெற்றவர் சீரும் கொள்கை சிறுத்தை திருமாதான் அவர். பாபா சாஹிப் அம்பேத்கரின் நகல், ஒடுக்கப்பட்ட மக்களின் இருளகற்றும் அகல், மூட நம்பிக்கை இரவை விரட்டும் பகல். தோழர் திருமாவின் பிறந்த நாள் வாழ்த்து கவியரங்கம். தேன்மதுர தமிழ் கவிகள் உம் செவியதிர வந்திறங்கும். வண்ண பூக்களில் மாலையிடுவது வழக்கம். வாடா தமிழில் கவிமாலை சூடுவது இன்னும் சிறக்கும். இவர் கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி. இவர் பேச்சு சனாதான பேயின் மேல் இறங்கும் இடி. அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி, ஆவேசமாய் குரல் எடுத்தார் அங்கனூர் ராமசாமியின் மைந்தன். அமைப்பாய் திரள்வோம், அரசியல் அதிகாரம் பெறுவோம் என்றார் ஈரோட்டு ராமசாமியின் சீடன். பௌதீக தந்தை தொல்காப்பியர் என்று ராமசாமி, பகுத்தறிவு தந்தை தொலைநோக்கும் பெரியார் ராமசாமி. இதை திருத்து பேசுது ஒரு வானரம், அதானி அம்பானிக்கு சேவை செய்யும் அவதாரம். அங்கனூர் பெரியம்மா காக்க நினைத்தார் தமிழினத்தை, அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிறுத்தை. அது சுமந்து செல்கிறது சாதியை எரிக்கும் நெருப்பை, அழித்துவிடும் சனாதானம் என்னும் வெறுப்பை. தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை. சாதி வெறியில், சனாதான மத வெறியில் தமிழன் தள்ளாடி நடக்காமல் இருக்க தமிழகமெங்கும் தடியூன்றி நடந்தவர் ஈரோட்டு கிழவன். தரிசாய் கிடந்த தமிழர் நெஞ்சில் சுயமரியாதை விதைத்த பகுத்தறிவு உழவன். சூத்திரன் என்றது ஆரியத்தின் ஆணவ அறிவு, சுயமரியாதை சுடரினால் வந்தது அதற்கு அழிவு. நீ பெரியாரின் தத்துப்பிள்ளை அல்ல, தத்துவ பிள்ளை. மண்ணுக்கு மாண்ட மகாபாரத மனிதர்களுக்கு மத்தியில் மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன். உன்னை இழிவாய் பேசி அரசியல் செய்பவன் மூடன். தள்ளாத வயதிலும் பகுத்தறிவு போரை தள்ளாதவர். கருத்துக்களோடு சுமந்து திரிந்தார் தன் மூத்திர பையை, அது உடைத்தது சூத்திரன் என்று சொன்ன பார்ப்பனன் கையை. பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம்.
அதனால்தான் ஆரியமும் RSS அலறுது பதறுது, ஆடி காற்றில் பறக்கும் பதறது. முன்னேறு என சக மனிதனை முடுக்குவது மானுட தர்மம். முன்னேற விடாமல் முடக்குவது மனு தர்மம். மனு சொன்ன பெண்ணிலையை விளக்கினாய், இழி சொல்லுக்கு அது என குமரினாய், எரித்திடு மனுவை என உருமினாய், அதை எதிர்த்தவர் மூடர் என பொறுமினாய். தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தமிழகம் கண்டெடுத்த அண்ணல் நீ.
ஆ.
சங்கிகளை தூண்டிவிடும் அமித்தல்ல நீ, சங்கிகளை தூண்டிவிடும் அமித்தல்ல நீ, அமைப்பாய் திரளச் செய்யும் ஆசான் நீ.
எது? ம். ஆ, ஆ, ஆ.
அம்மா கோஷமிடும் அடிமை தலைவன் அல்ல நீ, அம்மா கோஷமிடும் அடிமை தலைவன் அல்ல நீ, அம்பேத்கர் வழிவந்த காவிய தலைவன் நீ.
திருப்பி சொல்லுங்க.
ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைக்கும் அரசியல் ஆசான். இங்கே அறிவுள்ள எவனும் ஒரு நாளும் உன்னை ஏசான்.
Yes sir.
ஆரிய கூத்தாடும் காரியவாதிகளை கருத்தால் ஒடுக்குகிறாய். தொண்டர்களுக்கு சமூக நீதி சமத்துவ வகுப்பெடுக்கிறாய். ஆரியத்தின் வால் பிடித்து அல்ல அல்ல, நூல் பிடித்து பூநூல் பிடித்து சுளுக்கெடுக்கிறாய்.
ம்.
சிதம்பரத்தில் சிவனாடியது ஆனந்த தாண்டவம், சிதம்பர திருமா நாடாளுமன்றத்தில் ஆடுவது ருத்ர தாண்டவம்.
ஆ.
தில்லையம்பதியில் உள்ளே விடாமல் நந்தனை எரித்த அந்தனர், தில்லையம்பதியில் உள்ளே விடாமல் நந்தனை எரித்த அந்தனர் இன்று உனக்கு பூரண கும்பம் எடுத்தனர்.
ஆ. ம். ஆ.
சிவனை பாடிய நந்தனை எரித்தனர், சமத்துவம் பாடிய உன்னை தொழுதனர். எரிந்து சாம்பலாகாத நந்தன் நீ, எல்லை சாமியாய் எங்களை காக்கும் மன்னன் நீ. ஒரு பெண்ணை மணந்திருந்தால் நல்ல கணவனாகி இருப்பாய்.
எப்படி? ஆ.
தாய் மண்ணை மணந்ததால் எங்கள் காவலனானாய்.
ஆ.
தன்னை சௌக்கிதார் என்று கூறும் போலி காவலர்கள் நடுங்கச் செய்யும் மூடர் கூட்டத்தை முடங்க வைக்கிறது நாடாளுமன்றத்தில் உன் கர்ஜனை.
அதான். ஆ.
நீரோடும் வாய்க்காலை பார்த்திருக்கிறோம். குருதி ஓடிய வாய்க்கால் அது எங்கள் முள்ளி வாய்க்கால். இனப்போராட்டத்தை ஒடுக்கியது பாசிச நாடுகள். ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள். காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை, காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை, தமிழ் நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
ஆ.
ராமன் மறைந்திருந்து தாக்கியது இருவரை. பிறர் மனைவியை தொட்டதால் வாலியை, தன் மனைவியை விட்டதால் மோடியை. இல்லறத்தில் இதுவன்றோ பெரும் பிழை, பெய்யுமோ மேல் நோக்கி மழை.
மழை.
ராமருக்கு ஒப்பவில்லை அயோத்தியில் கட்டிய கோவில். அவர் அறிவார் அது அயோக்கியர்கள் கட்டிய கோவில்.
அதனால்தான் அந்த கோவிலே அன்றாடம் அழுது ஒழுகி கொண்டிருக்கிறது.
பாபரின் எலும்புகளை உடைத்து கோயில் கட்டினால் ராமர் ஏற்பாரா? தப்பான தேர்தல் கணக்கு போட்டு விட்டார் பூமர், கோயில் கட்டினால் ஏற்பாரா ராமர்? மதவெறியை தூண்டிவிட்டும் கூடவில்லை வாக்கு. மதவெறியை தூண்டிவிட்டும் கூடவில்லை வாக்கு. பெரும்பான்மை இழந்தும் மாறவில்லை போக்கு. அரசியல் அமைப்பு சட்டமாய் மனு தர்மத்தை மாற்றத் துடிக்கிறாய். தேசபக்தி என்னும் பெயரில் மத துவேஷத்தை வளர்க்கிறாய். இந்து ராஷ்டிரம் RSS கனவு, இந்தியாவில் இனி ஏற்படும் பிளவு. பெரியாரின் தடியோங்கிய திருமா, அவளுக்கு ஒரு முடிவுதான் வருமா? செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆளப் பிறந்தவர் தான் எங்கள் திருமா. இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம். விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால். முப்புரி நூலால் தடுக்கி விழுந்தோம், ஈரோட்டு தடியால் விழித்து எழுந்தோம். வனவேட்டையில் வகை வகையாய் கொல்லலாம், சிங்கம் புலி யானை என எதையும் வெல்லலாம். ஒருபோதும் இயலாத சிறுத்தை வேட்டை. அது தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காட்டை. எதிராளி பம்முவதும் தெரியும், பதுங்குவதும் தெரியும், எத்திசையில் காலடி வரும் என தொலைவிலேயே அறியும். புதரோடு புதராய் மறையும், எதிராளி பிடரியில் அறையும். சிலந்தி வலையில் சிக்குமோ சிறுத்தை? அணையவில்லை பெரியார் ஏற்றிய பகுத்தறிவு தீப்பந்தம். அது இனி தோழர் திருமாவின் கைகளுக்கே சொந்தம். அதிகாரத்தில் இருந்தவரெல்லாம் வரலாற்று குறிப்புகளானார். அதிகாரமற்ற பெரியாரே தமிழகத்தின் வரலாறு ஆனார். பெரியார் மண் என சொல்லுகிறோம் பெருமையோடு, தோழர் திருமாவை வாழும் பெரியார் என சொல்லுவோம் உரிமையோடு. அறிவு சொல்லாண்டு அனுதினமும் அயராது உழைக்கும் நீர் வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.